Hello friends, praise the Lord. Welcome to Edvi Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கரும்பு காட்டுக்கே போய் கரும்பு வாங்கிட்டு வந்தோம். அந்த வீடியோ தான் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கரும்பு வாங்குறதுக்காக நாங்கள் குடும்பம் ஃபுல்லாகவே கிளம்பி போயிட்டோம். சூப்பராக இருந்ததுங்க, செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. இந்த 4 பசங்களை வந்து ரொம்ப நாள் கழித்து பார்த்தாங்க. அதனால் அவங்களால ஒன்றுமே கண்ட்ரோலே பண்ணிக்க முடியல. சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷமாக விளையாண்டுக்கிட்டே வந்தாங்க.
இங்க பாரு லில்லி, இங்க பாரு, திரும்பி பாரு லில்லி. அடுத்து எட்வினா ஜோனா திரும்பி பாருங்க. இங்க பாரு ஜோனா, திரும்பி பாரு. Hi sir.
எங்கள் மாமா பார்த்தீங்கன்னா கார் ஓட்டும்போது வேணும்னு வேணும்னே வந்து ரொம்ப டர்ன் பண்ணாங்க. அது மாதிரி டர்ன் பண்ணும்போது குழந்தைங்க கீழே விழுகிறது வந்து அவங்களுக்கு ஜாலியாக இருந்தது. அதனால அது மாதிரி பண்ணிக்கிட்டே வந்தார். இங்கே வயலில் பார்த்தீங்கன்னா நெல் எல்லாமே அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. இன்னும் ஒரு நாள் 2 நாளில் எல்லாமே அறுத்துருவாங்க. நெல்லெல்லாம் அறுத்துட்டு பார்த்தீங்கன்னா உளுந்து பயிர் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் உளுந்து நமக்கு ரெடி ஆயிரும்.
இங்க வண்டி வளைய வளைய அவன் குசி அடிக்கிறாங்க.
இறங்கி வாங்க,
வாங்க போறது ஒரு கட்டு கரும்பு.
பார்த்து போங்க. நம்ம வந்து திறந்தோம்னா எனக்கு கரும்பு சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்குங்க. அதனால எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். வா இந்த வாட்டி உன்னை வயலுக்கே கூட்டிகிட்டு போய் வாங்கி தரேன்னு சொன்னார். அதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் கரும்பு காட்டுக்கு வந்திருக்கோம். பாருங்கள், இங்கே இந்த கொள்ளையெல்லாம் வந்து கரும்பு வெட்டாமையே வச்சுருக்குறாங்க. பார்த்திங்கன்னா நம்ம கரும்பு வாங்குகிற இடத்துக்கு வந்தாச்சு. பசங்களை மட்டும் கார்லேயே விட்டுட்டு நாங்கள் எல்லாருமே கரும்பு வாங்குறதுக்கு போயிட்டோம். நாங்கள் இந்த தாத்தா கிட்ட தான் கரும்பு வாங்கினோம். இவங்க மேக்ஸிமம் எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்னும் கொஞ்சம் தான் இருந்துச்சு. நம்ம வந்து கேட்கும்போது இன்னும் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கட் பண்ணிக்கங்கன்னு சொல்லிட்டாங்க.
வெட்டுங்க வெட்டுங்க. சின்னதா பார்த்து வெட்டுறாங்க.
கரும்பு கட்டிங் ஆரம்பமாகுதுங்க.
கரும்பு நல்லா இருக்குங்களா? கரும்பு நல்லா இருக்கும்.
இது ஃபர்ஸ்ட் வெட்டுறதை எடுத்துடலாம். நான் பேசுறது மெட்ராஸ் பாச மாதிரி இருக்குங்களா?
நீங்க இப்படி வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டியா கிடைக்குங்க.
போய் தான் கூட்டிட்டு வரியா மாமா? அவங்களும் வந்தா என்ஜாய் பண்ணுவாங்கல்ல, பசங்களும் தான். லாக் பண்ணிட்டு வந்துட்டேன், சைல்ட் லாக்கு பின்னாடி தான் ஓப்பன் பண்ணும்.
சரி வந்தாச்சு விடு.
அது பாக்குமா?
வெட்டு மாமா.
பெருசா வரும்னு நினைச்சேன், ஆசை நிறைய ஆசை ஆயிடுச்சு.
கரும்பு வந்து பார்க்குறதுக்கு சின்ன சைஸாக தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாக சூப்பராக இருந்துச்சு.
நல்லதா பார்த்து தூக்கு. உனக்கு எது இதெல்லாம் பிடிக்குதோ வெட்டுறா.
அங்க கொஞ்சம் வச்சுட்டு வந்துட்டான்.
அது வேற ஒருத்தவங்க கொள்ளையா? அது வேற ஒருத்தவங்க கொள்ளைங்களா?
அதெல்லாம் தொட முடியாது.
ஆ ஆ ஆ.
அது சொட்டையா இருக்கு. சரி, இருக்கட்டும், என்ன இருந்தா என்ன?
சொத்தையா இருக்கா?
இது ரெண்டு ஸ்டம்பில் இங்கே
ஆனால் நல்லா நீட்டான கரும்பு.
ஆ
இங்கே நின்னுக்கா.
இருங்க இருங்க இருங்க, நான் வந்து போய் தள்ளிடுறேன். இருங்க, காமிங்க. அருவா இது காமிங்க.
அப்படியே மூணு பேரும் அந்த பக்கம் நில்லுங்க.
இதுதான் இருக்கு பாரு. அந்த அந்த அதெல்லாம் தூக்கிட்டு வந்து விடு.
நம்மளோட தானா?
ஆ, அதெல்லாம் பச்சை பச்சைலாம் கிடக்குறதுலாம் ஒரு கட்டு வந்துச்சுன்னா சொன்னேன். போதுமா?
இங்க திரும்பி ரம்யா எங்க பாரு, ரம்யா எங்க பாரு, அப்படியே பாரு, அப்படியே பாரு, இங்க பாரு, அப்படியே திரும்ப.
தான் போறாங்க. அதெல்லாம் அடியா கூட தப்பு இல்லை.
அது ஆ போடு. ஐயோ, எங்கெங்கேயோ போய் வெட்டுறீங்க. இதுக்கு பேர் தான் கரும்பு காட்டுல வேலை செய்யறது.
போதுமா? எவ்வளோ அது? இவரோட காய் எல்லாம் முடிஞ்சிச்சு, வித்துட்டாரு,
அதெல்லாம் காலி பண்ணிட்டாரு பாரு.
காலி பண்ணிட்டாரு. இப்ப லாஸ்டா இருக்கிறதே சரி.
ஓ, அதை விதைக்கு விட்டுருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த மரத்தை
ஆமா, கேட்கலாமா பார்க்கலாம் நமக்கு.
ஏர் ஓட்ட போறேன் சார்.
கேளு கேளு.
அண்ணா, அது என்ன விதைக்கு விட்டுருக்கீங்களா?
நீ ஓடுற ஓட்டத்துக்கு நான் ஓட முடியுமா? ஆ நல்லா இருக்காது. இன்னொன்னுமே வெட்டுங்க, அந்த இன்னொன்னுமே.
வெயிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வசதியா இருக்கணும்டா. ஏய் ம் ஆ வீடியோ வீடியோ சொல்றியா? கோதா வேணும், இருக்கட்டும்.
அது மாட்டி வேணும்.
மாட்டு வேணுமா? உணவுத்துறையா? நான் உளவுத்துறை இந்த மாதிரி கேட்டேன்.
ஆ, கரெக்டான நேரத்துக்கு வந்து.
உணவுத்துறை அதுவும் நல்லப்பா, அதுதானா?
கிளைமேட்டு ராஜா மட்டும் அங்கங்க போனான்.
அப்பா, ஆ
ம்.
எனக்கு போட்டோ எடுத்துட்டீங்களா?
கம்ப்ளைண்ட்க்கா அந்த.
அதை தான் கேட்குறேன்.
சரி சரி இருக்கட்டும், காசை கொடு. நீங்க போட்டோலாம் அப்புறம் எடுத்துக்கங்க. அதான் இந்த அனுமன்ட்டு தானே பரிசு இருக்கு.
இந்த
கரும்பு எல்லாமே வெட்டி முடிச்சாச்சுங்க. இங்கேருந்து நம்ம நான் கார் அங்கே நிற்கிது பாருங்கள், அங்கே வரைக்கும் எடுத்துகிட்டு போகணும். அவ்வளோதான், கரும்பை தூக்கிட்டு நம்ம காருக்கு கிளம்பியாச்சுங்க. இந்த ஒரு கட்டு கரும்புமே பார்த்திங்கன்னா 100 ரூபாய்க்கு தான் வாங்கினோம். ஆனால் இங்கே நம்ம சென்னையிலாம் வாங்கினாக்கா ஒரு கரும்பே வந்து 60 ரூபாய் 70 ரூபாய் சொல்கிறாங்க. என் ஒரு ஆளுக்காக இன்றைக்கி குடும்பமே கரும்பு காட்டுக்கு வந்து கரும்பு வெட்டி எடுத்துகிட்டு போகிறோங்க. ஒரு வழியாக எல்லாத்தையுமே தூக்கிட்டு வந்தாச்சு.
வீடியோக்காக தான். ரெண்டு ரெண்டு புல்லா போட்டு அப்படியே
அப்படியே முழுசாக வச்சோம்னா நம்மளால் வண்டியில் அப்படியே வைக்க முடியாது. அதனால அந்த தாத்தாவுக்கு அந்த சோகையெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டு கரும்பு மட்டும் நம்ம எடுத்து உள்ளே வச்சுக்கலான்னு நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா அந்த சோகெல்லாம் தாத்தா வந்து மாட்டுக்கு போடுறேன்னாரு. அதனால சரி நம்ம எதுக்கு கீழே போடணும், மாட்டுக்கு கொடுத்துடலாமேன்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுத்துட்டோம். கரும்பு எல்லோரும் தான் சாப்பிட்டோம். ஆனால் அதிகமாக சாப்பிட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா நான் தான் அதிகமாக சாப்பிட்டேன்.
கால் ஏறு ஏறுமா, மேலே ஏறுங்க.
சைக்கிள் ஏறி காலில் ஏறி இறங்கி வலிக்குன்னு சொன்னாதான் அடி விழுமே.
சல்லி ஜோனா சாம் ஏறுங்க.
நீ ஏறு, ஜோனா மடியில் வச்சுங்க.
இந்த வழியில லில்லி கூட
ஏறுங்கப்பா, டைம் இல்லை. அத்தை போய் உஷாத்தை ஒரு பார்வை பார்த்து வந்துடலாம்.
ஆமா ஆமா, நான் தான் போட்டேன்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என் ஆசைக்காக வந்து கரும்பு வெட்டியாச்சு. இப்போ நாங்கள் கிளம்புறோம். Thank you for வாட்சிங்.